வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், ஒரு மணி நேரத்துக்கு முதல் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியான அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய முகநூல் நேரலையில் வந்திருந்தாங்க. அதில் சில விடயங்கள் பகிர்ந்து கொண்டிருந்தாங்க. நிச்சயமாக அது சம்பந்தமான வீடியோ பதிவு எங்களுடைய விஜய் ரிப்போர்ட் யூடியூப் சேனலில் பார்க்கலாம். அவங்க அந்த நேரலையில் பேசின முக்கிய விடயம் தொடர்பாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கௌரவ MP அர்ச்சனாவுடைய பேச்சில் வந்து மிகப்பெரிய ஒரு மாறுதல் தெரிகிற போல தெரியுது. என்னன்னு சொன்னால், இனி நாம வந்து ஐரோப்பிய நாடுகள்லேயே என்ன சொல்றது குடியுரிமை பெற்று வாழ்ந்துருவோம் என்ற ஒரு அளவுக்கு வந்து வெறுப்பு அடைந்திருப்பதை போல அவருடைய பேச்சுக்கள் இருக்குது. தொடர்ந்து தனக்கு கடும் எதிர்ப்புகள் வந்து கொண்டிருப்பதாகவும், தன்னை வந்து இலங்கைக்கு வரவண்ணாம் என்ற மாதிரியும் மிகப்பெரிய அளவில் வந்து எதிர்ப்பு வருவதாகவும், அது மட்டும் இல்லாத தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, தன்னால் வெளிநாடுகளில் வந்து குடியுரிமை பெற்று இருக்க முடியும். அதன் அடிப்படையில் வந்து யாழ்ப்பாணத்தை வந்து ஜெர்மனி, அதாவது வெளிநாட்டில் இருக்கிற ஐரோப்பிய நாடுகள் போல மாற்ற ஆசைப்படுவதாகவும், நிச்சயமாக இப்போ கௌரவ அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கம் வந்து வடக்கு மாநிலத்தை வந்து என்ன சொல்றது வெளிநாடு போல மாற்றுவாங்க, ஊழல் இல்லாத ஆட்சியாக என்ன சொல்றது ஒரு சமூகத்தை உருவாக்குவாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நான் வந்து வெளிநாட்டிலே இருக்கிறேன்னு சொல்லி கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு நேரடியில் பேசியிருக்காங்க இன்றைக்கு. நிச்சயமாக அவருடைய மனநிலை எப்படி இருக்கின்றது புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. கௌரவ MP அர்ச்சனாக்கு எதிராக வந்து சமூகத்தில் வேற வேற கருத்துக்கள் உலாவி வருது சமூகத்தில், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது, உண்மைதான். கௌரவ MP அர்ச்சனாக்கு எதிராக அவருடைய வெளிநாட்டு பயணத்துக்கு பிறகு வந்து அவருக்கு எதிரான ஒரு கருத்தோட ஒரு சில நபர்கள் வந்து இப்போ சோசியல் மீடியா மட்டும் இல்லை சமூகத்திலையுமே அவருக்கு எதிராக பேசுறதை நம்ம வந்து அடிக்கடி காணக்கூடிய மாதிரி இருக்கு. நிச்சயமாக அதுலேருந்து அவர் கடந்து போகணும்னு சொன்னால் அதுலேருந்து அவர் வந்து விலத்தி போகணும். இதுல நான் ஒரு அறிவுரையை அவருக்கு நேரடியாகவே சொல்றேன். அந்த யூடியூபர்ஸுக்காக என்ன சொல்றது முகநூலில் வந்து நேரில் போடுவதை தயவு செய்து சார் நிறுத்தி கொள்ளுங்க. நீங்க வந்து முகநூல் நேரலையில் வரும்பொழுது வந்து நீங்கள் என்ன சொல்றது தணிக்கை இல்லாம உங்களுடைய வார்த்தைகள் அனைத்துமே வெளியில வரும். அதன் அடிப்படையில் வந்து கோபம் உங்களை நேரலையில் வந்து யாரும் கோபம் முட்டினா அவர்களை வந்து தீய வார்த்தைகளால பேச முற்படும் பொழுது வந்து நிச்சயமாக அது வந்து தவறுதலாக ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் மீது பரவ வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து உங்களுடைய பேரும் அதால என்ன சொல்றது கெட்டு போகும். அதன் அடிப்படையில் வந்து யூடியூபர்ஸுக்கு நன்மை செய்ய போய் நீங்க கட்டாயமாக நீங்க மிகப்பெரிய ஒரு ஆபத்துல உங்களுடைய நட்பேரை கெடுக்கிற மாதிரி ஒரு விடயத்திலையும் நீங்க கலந்து கொள்ளாங்க. என்னை பொறுத்த ஒரு தாழ்மையான வேண்டுகோள், எல்லாருமே சம்பாதிக்கத்தான் இல்லைன்னு இல்லை. அதே சமயத்தில் வந்து நம்மளோட பேரை நாமளே கெடுத்துக்க கூடாது. கண்டென்ட் தேவை, அது கண்டென்ட் எல்லாருமே கண்டென்ட்டுக்காக தான் ஓடிக்கொண்டிருக்காங்க, அதுல எந்த மாற்றி கருத்து இல்லை. ஆனால் உங்களோட பேரை கெடுத்துக்கொண்டு இன்னொருத்தருக்கு கண்டென்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பொறுத்த மட்டும் நான் அறிவை சொல்ற அளவுக்கு பெரிய ஒரு ஞானியும் கிடையாது, தகுதி வாய்ந்தவனும் கிடையாது. நான் இந்த பிரச்சனை கௌரவ MP அர்ச்சனாக்கு எதிராக எழும்பின பிரச்சனையை வந்து அவர் தவிர்த்து கொள்றேன்னு சொன்னால் சிறிய காலத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாவது முகநூல் நேரலையில வராம கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள் தன்னை தவிர்த்து கொண்டால் நிச்சயமாக அவருடைய அடுத்த கட்ட அரசியல் நல்லதா அமையும் என்றதில் என்னுடைய தாழ்மையான எந்த கருத்து, இது தனிப்பட்ட முறையில் எந்த கருத்து. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, முகநூலில் வந்து நேரலையில பேசும் பொழுது வந்து சில வார்த்தை பிரயோகங்கள் கோபங்கள்ல விடும் பொழுது வந்து அதை வந்து வேற வேற யூடியூபர்ஸ், வேற வேற என்ன சொல்றது கண்டென்ட் கிரியேட்டர் வந்து தவறாக என்ன சித்தரித்து வீடியோ பதிவு செய்கிறாங்க. செய்யும் பொழுது வந்து அதை என்னத்துக்காக செய்யப்பட்டது, என்னத்துக்காக அவர் கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள் பேசினதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் அவருக்கு எதிராக திரும்பி நிற்கும். திரும்பி நிற்கும் பொழுது வந்து கௌரவ எம்பி அர்ச்சனாவுடைய என்ன சொல்றது நட்பெயரும் அவருடைய பேரும் தான் தொடர்ந்து என்ன சொல்றது கெட்டு டேமேஜ் ஆகி போய் கொண்டிருக்கும். அதன் அடிப்படையில் வந்து என்னை பொறுத்த மட்டும் இது தாழ்மையான வேண்டுகோள். அது சொன்னாங்களோ தெரியல, நான் ஒரு ரிக்வெஸ்டாக வச்சுக்கொள்றேன். முகநூலில் நேரில் வாரதை இதோடு நிறுத்திக் கொள்ளுங்க தயவு செய்து. இது வேண்டுகோள். ஆனால் உங்களுக்கு நான் அறிவுரை சொல்கிற அளவுக்கு நான் தகுதி வாய்ந்தவன் இல்லை, நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன். நீங்கள் என்ன திட்டினா கூட நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். திருப்பி மீண்டும் என்னால் இயன்ற ஒரு அறிவுரையும் என்னால் இயன்ற ஒரு நல்ல விடயத்தையுமே என்னுடைய வீடியோவாக பகிர்ந்து கொள்வேன். சமூகத்தில் மாற்று கருத்துக்கள் உருவாயிருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னை பொறுத்த மட்டும் தனி வீடியோ ஒன்று அவர் இலங்கைக்கு வந்த பிறகு அவருடைய வடக்கு மாகாண தேர்தலில் அவர் போட்டியிடும் பட்சத்தில் வந்து அவர் சம்பந்தமான தனிப்பட்ட முறையிலான வீடியோ பதிவு ஒன்று செய்ய இருக்கிறோம். மக்களுடைய என்ன சொல்ல முழுமையான அவர்களுடைய விருப்பு வெறுப்புகள், கௌரவ எம்பி அர்ச்சனாவுடைய அடுத்த கட்ட அரசியல் தொடர்பான முழுமையான விவரங்கள் எல்லாமே நாம வந்து மக்களை சந்திச்சு நேரடியாக எடுக்க இருக்கிறோம். நிச்சயமாக கௌரவ எம்பி அர்ச்சனாவுடைய வெளிநாட்டு பயணத்துக்கு பிறகு வந்து கௌரவ எம்பி அர்ச்சனாவுடைய ஒரு ஒரு உங்களுக்கு தெரியும், அவர் போறதுக்கு முதல் எவ்வளவு வீதத்துல மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்காக இருந்தாரோ அதுலேருந்து சரிவு ஏற்பட்டது, எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நாங்கள் சமூகத்தில் ஒவ்வொரு நபரையும் சந்திக்கிறோம், ஒவ்வொரு நபரோடையும் பேசுகிறோம். அந்த இடத்துலையும் வந்து கௌரவ எம்பி அர்ச்சனா தொடர்பாக மாற்று கருத்துக்களோட எங்களோட பேசுகிற துணிகளை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கு. நிச்சயமாக சில காலம் வந்து இந்த ஊடக சந்திப்புகளை, குறிப்பாக முகநூல் என்ன சொல்றது நேரலைகளை தவிர்த்து கொண்டால் நிச்சயமாக மக்கள் மத்தியில மீண்டுமே இழந்த நம்பிக்கையை பெறலாம் என்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. என்னுடைய அறிவு கட்டினபடி நான் இதை சொல்றேன். நிச்சயமாக அதை சொல்றதால அவருடைய மனது நோகரமாக இருந்தால் கூட என்னை பொறுத்த மட்டும் சில விடயங்கள் நம்ம வந்து அவருக்கு சார்பாக பேசினா கூட சில விடயங்களை வந்து அவரோட பகிர்ந்து கொள்ளணும். நன்மையும் தீமையும் கட்டாயமா பேசினா மாத்திரம்தான் அவர் அதுல சில விடயங்களை பெற்றுக்கொண்டு சமூகத்துல எதை நோக்கி அடுத்த கட்டமா போகலாம்ன்றது அவர் முடிவெடுப்பார். நம்ம வந்து எந்த நேரமுமே அவருக்கு எதிராக இருக்கிற எதிர்ப்புகளை பற்றி பேசாம விட்டோம்னு சொன்னா அவர் எங்களுக்கு எதிர்ப்பு இல்லைன்னு நினைச்சிருவாரு. நிச்சயமாக சமூகத்தில் அவருக்கு எதிரான எதிர்ப்புகள் இருக்கு, அதையும் கடந்து வரணும். என்னை பொறுத்த மட்டும் அவர் வந்து இலங்கைக்கு வாராரோ வரையிலையோ அவருடைய என்ன சொல்றது பேச்சில வந்து சில மாற்றங்கள் இருந்தா கூட அவர் சொல்றாரு, நான் வருவேன், இலங்கை யாழ்ப்பாணத்தை அப்படி கொண்டு வரணும், வடக்கு மாநிலத்தை அப்படி கொண்டு வரணும்னு சொல்றாரு தானே. அதன் அடிப்படையில் வந்து நிச்சயமாக வருவாருன்னு சொல்லி நம்புவோம். அதோட என்னை பொறுத்த மட்டும் சில விடயங்களை வந்து இனி வருங்காலங்களில் வந்து அவர் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் வந்து அவருடைய இழந்த பேரை வந்து மீட்டெடுக்கலாம்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் ஏகப்பட்ட பேர் இழிவுபடுத்துறாங்க. ஆனால் எங்களுக்கும் கோபம் வரும், எங்களாலையும் அவர்களுக்கு நிகராக வந்து பேச முடியும். ஆனாலும் உண்மையாவே கண்ணியம் தவறிடக்கூடாதுன்ற அடிப்படையில் வந்து தான் ஒவ்வொரு வீடியோக்களும் நிதானமாக கடைப்பிடிச்சு வீடியோ பதிவு செய்கிறோம்.
இந்த தவறான கமெண்ட் பண்றவர்கள், எங்களோட குடும்பத்தை இழிவுபடுத்துறவர்கள், நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நாங்கள் அவ்வளவு என்ன சொல்றது, வீக்கான ஆட்கள் கிடையாது. தயவு செய்து சொல்றோம், நீங்க வந்து பேக் ஐடி, உங்கள்கிட்ட முகம் இல்லாதவர்கள், நீங்கள் என்ன சொல்றது, முகத்தை காட்ட பயப்படுறவர்கள், தயவு செய்து எங்களையும் எங்களோட குடும்பத்தையும் நீங்கள் அசிங்கப்படுத்த முற்பட்டால், நீங்கள் சரியான வீரமானவர்கள்னு சொன்னால் நேரடியாகவே எங்களுடைய ஃபோன் நம்பர் தரலாம், வந்து நேரடியாக சந்திச்சு பேசுங்க. நான் இதை சின்ன விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்றதா இந்த வீடியோ. இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.